ஹாய், காலை வணக்கம் அன்பு உறவுகளுக்கு. இன்றைக்கி நாள் எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? காலையில் இட்லி ஊற்றியாச்சு, சாம்பார் வச்சாச்சு, சட்னி வச்சுட்டேன். என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் புளிச்ச சாப்பிட்றதுக்கு வந்தாங்க. இதில் ரெண்டு பேர் சாப்பிட்டாங்க. முறுக்கு இன்றைக்கி ஆட்ட முடியாது, முறுக்கு கொஞ்சம் தான் இருக்குது. எங்கள் ஊரில் வந்து சடோனு, அதனால் முறுக்கு மாவு ஆட்டுறதுக்கு வழி இல்லை. மாவு ஆட்டுற கரண்ட் இல்லாதனால இன்றைக்கி மாவு ஆட்டிட்டு பொடிகளும் கொஞ்சம் கொஞ்சம் தீர்ந்துருச்சு. அதுவுமே இன்றைக்கி ஒன்றும் ரெடி பண்ண முடியாது, நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொடி இருக்குது. இன்றைக்கி மதியத்துக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். ஒரு 4 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதுக்காக கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் அடுப்பில் இருக்குது. நான் என்ன பண்ணுவேன்னா, காலையில் வேலையோட வேலையாக இதெல்லாம் செஞ்சுருவேன். மறுபடியும் அந்த காய் கசமாக அரிஞ்சிறதெல்லாம் சிரமமாக இருக்கும். நான் டிஃபன் வேலையோட பண்ணுவேன். குழம்பு ரசம் பொரியல் ரெடி பண்ணி வச்சு சாப்பாடு மட்டும்தான் வந்து மத்தியானம் வைப்பேன். ரசத்துக்கு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இப்படி தான் கையில் தக்காளியோடு சேர்ந்து நம்ம செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட் வரும் உங்களுக்கு. கொத்தமல்லி தழை அப்படி தூவுறதுல இல்லை டேஸ்ட்டு. பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், கரண்ட் இல்லாதனால அதுவுமே இன்றைக்கி டிலே ஆகுது. கொஞ்சம் சாம்பாருக்கு புளி ஊற்றிக்கலான்னு கரைச்சிட்ருக்கிறேன். அவரைக்காய் பொரியல். உங்கள் வீட்டில் என்ன சமையல்? உங்களுக்கு நாள் எப்படி போச்சு? காலையில் இனிய காலை வணக்கம். என்னோடய அன்பு உறவுகள் அனைவருக்கும் காலை வணக்கம். என்னோடய வேலை இப்படி தான் போயிட்டுருக்குது. தினமும் இதே வேலை தான், ரொட்டீன் ஒர்க்கு. கொஞ்சம் கூட மாற்றமும் இல்லை, மாறுதலும் இல்லாமல் இப்படியே போயிட்டுருக்குது 30 வருஷமாக. எப்போ மாறுமே தெரியல. சரி, இந்த அளவுக்காவது ஆண்டவன் வேலை செய்கிற கை கால் சுகத்தை கொடுத்துருக்காங்க, அது வரையிலும் எனக்கு ஒரு சந்தோஷம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.